ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் மிஷியா. மிஷியா உள்ளே நுழைந்து விட்டாள் என்பது அவள் போட்டிருந்த லாவெண்டரின் மணமே அன்பழகனுக்கு உணர்த்தியது. கண்களால் அவளை திருட்டுத்தனமாக ரசித்தான். அவளின் பார்வை சட்டென இவனை நோக்கி திரும்ப இவன் தன் பார்வையை ஏதோ ஒரு பக்கம் திருப்ப முயற்சித்து தோல்வியில் கண்களை தாழ்த்தி கொண்டான். மிஷியாவுக்கு இவனின் பார்வை புரிந்தது. ஆனால் ஒரு பெருமூச்சுடன் தன்னுடைய வேலைகளை கவனிக்க கேபினுக்குள் நுழைய போனவளை ஹாய் மிஷி திரும்பினாள். ரமேஷ் நின்று கொண்டிருந்தான். என்னம்மா சும்மா கும்முன்னு வந்திருக்க? அவனின் கிண்டலுக்கு அவள், ஏன் நீ கூட தான் போடுற ட்ரெஸ்லையாவது பர்சனாலிட்டியாக காட்டலாம்னு போட்டுட்டு வந்திருக்க. சந்தடி சாக்கில் எனக்கு பர்சனாலிட்டி இல்லைங்கிற அப்படி நீ நினச்சிக்காத. என்னப்பா மிஷியோட கடலை போட்டுட்டு இருக்க? எட்மண்ட் அங்கு வந்தவன் அவர்கள் இருவரையும் கலாய்க்க, ஆமா காலையில அடிக்கிற வெயில்ல கடலை வறுக்கிறது வேணா ஈஸியா இருக்கலாம், போடுறது கஷ்டம்தான் மிசியா வெடுக்கென்று சொல்ல எட்மண்ட் அசட்டு சிரிப்பொன்றை உதிர்த்து விட்டு நகர்ந்தான். அன்பழகன் இவர்கள் உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனுக்கும் மிஷியாவிடம் பேச வேண்டும் பழக வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் அவனின் கூச்ச உணர்வு பழக விடாமல் தடுத்தது. அது மட்டுமல்ல, மிஷியா அவன் மனதுக்குள் எப்பொழுதோ போய் உட்கார்ந்து கொண்டாள். மணந்தால் அவளைத்தான் மணக்க முயற்சிக்க வேண்டும் என்று மனதுக்குள் ஒரு முடிவையும் போட்டு கொண்டிருக்கிறான். ஆனால் எங்கே அவளை கண்டால் போதும் மனசு போடும் தாளத்துக்கு இவனுக்கு கை கால் நடுங்குவதுதான் மிச்சம். அன்று மாலை ஆறு மணிக்கு மேல் ஆகிவிட்டது. அலுவலகம் வெறிச்சென்று இருந்தது. அப்பாடா என்று தனது கணினியை அணைத்து சோம்பல் முறித்தவாறு எழுந்தவன் நான்கைந்து டேபிள் தள்ளி அனிச்சையாக பார்வை செல்ல மிஷியா தீவிரமாய் தன்னுடைய கணினியில் ஏதோ தட்டி கொண்டிருந்தாள். யாருமே இல்லை, மிஷியா மட்டும் தனியாக இருக்கிறாள். இதை பார்த்தவுடன் அன்பழகனது நெஞ்சு திடும் திடும் என்று மத்தளமிட ஆரம்பித்தது. இதுதான் நல்ல சந்தர்ப்பம் அவளுடன் பேச. ஆனால் எப்படி பேசுவது? அவனுக்கு நினைக்கும் போதே குலை நடுங்கியது. சீ, ஒரு பெண்ணிடம் பேச இப்படி நடுங்குவது அவனுக்கே அவமானமாய் தெரிந்தது. இதற்கும் கல்லூரியில் பேச்சு போட்டி, பாட்டு போட்டி அனைத்திலும் பங்கு பெற்றிருக்கிறான். இருந்தும் ஒரு பெண்ணிடம் பேச இப்படி ஒரு தயக்கமா? அவன் இப்படி நினைத்து கொண்டிருக்கும் போதே தன்னுடைய கணினியை அணைத்து விட்டு எழுந்த மிசியா சற்று தூரத்தில் அன்பழகன் நின்று கொண்டிருப்பதை பார்த்தவள், ஹலோ, உங்க வேலை முடிஞ்சதா? அவளின் பட்டென்ற கேள்வி இவனது தயக்கத்தை சற்று உடைத்து தடுமாறியவாறு இப்பத்தான் முடிச்சேன் எப்படியோ சொல்லிவிட்டான். கமான் வாங்க, போய் நம்ம கேண்டீன்ல ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு போகலாம். தலை வலிக்குது, கணக்குல ஒரு சைபர் விட்டுட்டு அவள் பேசிக்கொண்டே அவன் அருகில் வர இவனது உடல் சற்று நடுங்கி சமநிலைக்கு வந்தது. அவள் முன்னால் நடக்க இவன் பின்னால் தயங்கி வந்தான். அப்பொழுது கூட யாராவது பார்த்து விடுவார்களோ என்ற எண்ணமே அவன் மனதுக்குள் வந்தது. மிசியா சற்று கூட்டம் குறைந்து காணப்பட்ட கேன்டீனில் ஒரு டேபிளில் உட்கார்ந்தவள், இப்படி உட்காருங்க எதிரில் காண்பித்தாள். அன்பழகனுக்கு மிஷியாவுடன் கனவில் எவ்வளவோ பேசியிருக்கிறான். இப்படி எதிரில் வந்து உட்கார்ந்து பேச வாய்ப்பு கிடைப்பது இப்பொழுது மட்டும்தான். மெல்ல உட்கார்ந்தான்.
என்ன சாப்பிட்றீங்க? அவள் கேட்க இவன் தயக்கமாய் காஃபி மட்டும் போதும் என்றான். நோ நோ, இன்னைக்கு என்னுடைய சார்பா வேற ஏதாவது சாப்பிடலாம் சொன்னவள் சர்வரை கூப்பிட்டு இரண்டு காஃபி, அது வருவதற்குள் சூடா என்ன இருக்கிறதோ அதை கொண்டு வர சொன்னாள். அப்புறம் உங்க எதிர்கால பிளான் என்ன சார்? அவளின் கேள்வி புரியாமல் பார்க்க, இல்லை உங்களுக்குன்னு ஏதாவது ஆம்பிஷன் வச்சிருப்பீங்கல்ல, அதை சொல்லுங்க கேட்போம். அவனுக்கு என்ன ஆம்பிஷன் இருக்க போகிறது? இதுவரை மிஷியாவை காதலிப்பதை தவிர. ஆனால் அதுவும் கனவில் மட்டுமே நடந்திருக்கிறது. இதோ அவளே எதிரில் உட்கார்ந்து கேட்கிறாள். சொல்லிவிட வேண்டியதுதானே உன்னைத்தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று. ஆனால் மனம் இருக்கிறதே, அடடா, வாய் மட்டும் மெல்லிய குரலில் உங்க ஆம்பிஷன் என்னன்னு சொல்லுங்க முதல்ல. எனக்கென்ன, இன்னும் ஆறு மாசம் இங்கே இருப்பேன், அதுக்கப்புறம் லண்டன் ஃப்ளைட் போவது போல் சைகை காண்பித்தாள். லண்டனா? இவனின் கேள்வி திகைப்புடன் இருந்தது. எஸ். ஏன் சார் ஏகப்பட்ட கோர்ஸ் செலவு பண்ணி படிக்க வச்சிருக்காங்க, அங்க போய் கொஞ்சம் சம்பாரிச்சு கொடுப்போமே. கல்யாணம் பண்ணி அவன் இழுக்க, எஸ் எஸ் கண்டிப்பா பண்ணுவேன், எனக்கேத்த மாதிரி பையனை தேடிட்டு இருக்காங்க சொல்லிவிட்டு சிரித்தாள். இவன் மனம் இதுதான் நல்ல சமயம், உன் மனசுல இருக்கிறத சொல்லிடு அவசரப்படுத்தியது. இவன் சொல்லிவிட வாய் திறக்க முயற்சிக்கையில் சர்வர் சூடான வடையுடன் காஃபியையும் கொண்டு வர அவள் அதை வாங்கி அவன் அருகில் தள்ளி வைத்தவள், சாப்பிடுங்க. நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஆ, என் கல்யாணம். அதுக்கு என்ன சார் அவசரம் இப்ப? அதுக்குன்னு வீட்டில் பார்த்துக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் என்னோட கேரக்டர் என்ன, எனக்கு வரவன் எப்படி இருக்கணும்னு இல்லையா? இவனுக்கு குரல் அமுங்க கேட்டது காதலை பத்தி. நல்ல வேளை இவன் வாயில் வடை இருந்ததால் அவளுக்கு தப்பாக எடுத்துக்கொள்ள தெரியவில்லை. காதலை பத்தியும் தப்பான எண்ணமெல்லாம் இல்லை. ஆனா அங்க நிறைய போலித்தனம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் நடிக்கணும், இன்னொன்னு நான் இப்படித்தான் அப்படின்னு அதுல சொல்ல முடியுமான்னு தெரியல. அப்ப நிறைய பேர் காதலிச்சு நல்லா தானே இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலையே. அவங்க கேரக்டர் வைஸா ஒத்து போனதுனால அவங்க வாழ்க்கை நல்லா இருக்குது. இப்போ உதாரணமா எடுத்துக்கோங்களேன், உங்களை பார்க்குறப்பவே தெரியுது உங்க ஃபேமிலி கொஞ்சம் கட்டுப்பாடான ஃபேமிலி, உங்க குடும்பத்துல ஒரு வரமுறையாக தான் இருப்பீங்கன்னு. ஆனா எங்க ஃபேமிலி ஆங்கிலோ இண்டியன்ஸ், நாங்க ஆண் பெண் பேதங்களை எடுத்துக்க மாட்டோம், அது எங்க பழக்கம். அதே மாதிரி தான் எல்லா பழக்க வழக்கங்களிலும் இருப்போம். இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்க போற பையனும் எங்க குடும்பத்தை மாதிரி இருக்கிறவங்க கிட்ட இருந்து வந்தா எங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கும் இல்லையா? இல்ல கட்டுப்பாடா இருக்கிற குடும்பத்திலிருந்து வந்த பையன் காதலிச்சிட்டான்னு அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க பழக்க வழக்கங்களோட ஒத்து போகாமல், அப்பாப்பா அது நரக வாழ்க்கை. காதலிச்சவங்க அதையெல்லாம் சகிச்சுக்கணும் தானே? இவனின் கேள்விக்கு சப்தமிட்டு சிரித்தாள் மிஷியா. எதுக்கு சார் சகிச்சுக்கணும்? ஒருத்தரோட எண்ணங்கள் மாதிரி ஒருத்தரது எப்பவுமே இருக்கிறதில்ல. அப்படிங்கிறப்ப இந்த சகிச்சுக்கணுங்கிறதே கட்டாயப்படுத்துற மாதிரி. அவ்வளவு சிரமம் எதுக்கு சார்? சினிமாவில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்து ஹீரோ கெட்டவனா ரவுடியா இல்லை அரகண்டா இருப்பான். அவனை கதாநாயகி காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறதா காண்பிச்சு கதையை முடிச்சிடுவான்.
அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையை காட்ட மாட்டான். காரணம் அவ்வளவு கொடுமையா இருக்கும். இப்படி சம்பந்தமே இல்லாதவங்க சேர்ந்து அதை படமாக்கி உங்களை கனவுல வச்சுக்கிட்டா தான் அடுத்த கதையை எடுக்க முடியும். அன்பழகனுக்கு இப்பொழுது பேசவே வாய்ப்பு கொடுக்காமல் பேசிக்கொண்டிருந்தாள். இப்போ உங்களையே எடுத்துக்கங்க சார், நான் ஜோவியலா எல்லார்கிட்டையும் பழகுறேன். இது என்னோட பழக்கம். என்னோட பழகுற எல்லா ஆம்பளைகளும் நல்ல எண்ணத்தோட பழகுறாங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனா நான் ஒரு லிமிட்ல வச்சுக்கிறதுனால அவங்களும் எச்சரிக்கையா இருக்கிறாங்க. இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்க என்ன மாதிரி பெண் கூட காதல் அப்படின்னு நினைச்சு உங்க மனசை இவ யார் கூடவும் பேசக்கூடாது பழகக்கூடாது அப்படின்னு உங்க மனசை இறுக்கி ஒரு சித்திரவதைக்கு போயிடுவீங்க. இது உண்மையா இல்லையா சார்? அவளின் கேள்விக்கு என்ன சொல்வது என்று இவனுக்கு புரியவில்லை. இல்ல அவங்க அப்படித்தான்னு நினைச்சுக்கிட்டா பிரச்சனை இல்லை. எப்படி சார் நினைக்க முடியும்? ஒரு பெண்ணோ ஆணோ காதலிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நார்மலா இருக்கிறவங்க காதலிக்க ஆரம்பிச்ச பின்னால ஒரு பொசசிவ்னஸுக்கு போயிடுறாங்க. இது உண்மையா இல்லையா? ஆம், வேறு வழியின்றி தலையசைத்தான். அதுதான் எதுக்கு, இருக்கிற வரைக்கும் நாம் நாமளா இருப்போம். நமக்குன்னு ஒரு கட்டம் வரும்போது அது காதல் கல்யாணமா இருந்தாலும் சரி, கட்டி வச்ச கல்யாணமா இருந்தாலும் சரி. என்ன சொல்றீங்க சார்? ம், தலையசைத்தான். அச்சச்சோ, டைம் ஆயிடுச்சு, வாங்க சொல்லிக்கொண்டே கைப்பையிலிருந்து பணத்தை கவுண்டரில் கொடுத்துவிட்டு பை பை, காலையில் பார்ப்போம். அவள் வண்டியை நோக்கி பறந்தாள். மறுநாள் காலை மிசியாவின் லாவெண்டரின் மணம் இவனை சலனப்படுத்தவில்லை. அவளை கண்ணுக்கு நேராய் பார்த்து கையசைத்தான். அவளும் இதை எதிர்பார்த்தே நேற்று மாலை இவன் வேலை முடியும் வரை காத்திருந்து நாசுக்காய் உணர்த்தினாள்.